tnpsc போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கிற எல்லாருக்கும் இந்த Kumar ப்ரோவுடைய அன்பு மாலை வணக்கங்கள். தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற தலைப்பில் tnpscயில் வந்த அசல் வினாவை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வினாவுக்கான விடையையும் பார்க்குறோம். அது சம்மந்தப்பட்ட தகவல் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி பிடிச்சும் பார்க்குறோம். இப்படி பார்த்தாவே ஓரளவுக்கு ஜிகே பகுதியை நம்ம கவர் பண்ண முடியும். இன்றைக்கி தினம் ஒரு ஜிகே பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் வந்த ஒரு எக்கனாமிக் கொஷினை பார்க்குறோம். அது சம்மந்தப்பட்ட தகவலையும் பார்க்குறோம். என்ன கேள்வின்னு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது மக்கள் தொகைங்கிறது ஒவ்வொரு வருஷமும் அதிகமாகிட்டே வரும் இல்லையா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கும் இல்லையா, அதை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷனை பாருங்கள். பெரும் பிரிவினை ஆண்டு, மக்கள் தொகை வெடிப்பாண்டு, மக்கள் தொகை ஆண்டு, சிறுபிளவு ஆண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறுபிளவு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது சிறுபிளவு ஆண்டு. அப்போ பெரும்பிளவு ஆண்டுன்னா என்னது, மக்கள் தொகை வெடிப்பாண்டுன்னா என்னதுன்னா அதையும் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பதினொன்றாவது வகுப்பில் பொருளாதாரம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடத்தை கொடுத்துருக்காங்க. அந்த பாடத்திலேயே மக்கள் தொகையை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த அட்டவணை. இந்த அட்டவணையை நல்லா டீப்பாக கவனிச்சாவே, எப்படி படிக்கவே தேவையில்லை, நல்லா கவனிச்சாவே போதும், இந்த மாதிரியான கேள்விக்கு ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். நான் சொல்ல சொல்ல நல்லா கவனிங்க, இதுவே போதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செஞ்சாங்க இந்தியாவில். எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில். அப்போ இந்தியாவில் மக்கள் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா சுமார் இருபத்தி நாலு கோடி பேர் இருந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுங்கிறது எப்போது? இப்போ இருந்து நூற்றி இருபது வருடங்களுக்கு முன்னாடி. நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா சேர்ந்து இருந்துச்சு. அப்பயே மக்கள் தொகை எவ்வளோ இருந்திருக்குது? இருபத்தி நாலு கோடி பேர் தான் இருந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ மேற்கொள்ளப்பட்டது? இதையும் கமெண்டில் போடுங்க. முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது மேற்கொள்ளப்பட்டது? அதையும் கமெண்டில் போடுங்க. அதாவது ரெண்டு கேள்வியை கேட்டிருக்கிறேன். முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது செய்யப்பட்டது? முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது செய்யப்பட்டது? இந்த ரெண்டுக்கும் விடை தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க, பார்ப்போம். சரி, கம் டு the point. அடுத்து ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை செய்வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் கணக்கெடுப்பு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இருபத்தைந்து கோடியாக மாறி இருக்குது. ஓகே, மக்கள் தொகை அதிகரிக்கிறது ஓகே தானே, அப்போ அதிகமாக இருக்கிறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாருங்கள், இருபத்தைந்து புள்ளி பதிமூன்று கோடியாக, அதாவது குறைஞ்சிருக்குது.
தெரியுதா? இங்கே பாருங்க, இருபத்தஞ்சு புள்ளி இருபத்தோரு கோடியாக இருந்து இருபத்தஞ்சு புள்ளி பதிமூன்று கோடியாக குறைஞ்சிருக்கு. அதுவும் மக்கள் தொகைங்கிறது ஒவ்வொரு வருஷமும் அதிகமாயிட்டே வரும் இல்லையா? அதை என்ன சொல்லுவோம்? ஆண்டு சராசரி வளர்ச்சி வீதம்னு சொல்லுவோம். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாருங்களேன், மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம் அப்படின்ட்டு பாப்புலேஷன் நெகட்டிவ்ல போயிருக்குது. அதிகரிக்கிறதுக்கு பதிலாக குறைஞ்சிருக்குது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். சரி, ஏன் குறைஞ்சிருக்குது அப்படின்னா அதற்கான ரீசனையும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டு இருபத்தொன்று காலகட்டத்தில் காலரா பரவுச்சு, பிளேக் நோய் பரவுச்சு, இன்ஃப்ளூயன்சா நோய் பரவுச்சு. இது எல்லாமே கொள்ளை நோய்கள். கொள்ளை நோய்னா என்னது? வந்தால் கொத்து கொத்தா மக்கள் சாவாங்க. அப்படி நிறைய பேர் செத்துட்டாங்க. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அது மட்டும் இல்லாமல் பஞ்சமும் வந்துச்சு. ஸோ எல்லாம் சேர்ந்து அடித்ததால் பாப்புலேஷன் குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாப்புலேஷன் கம்மியானதுனால அந்த ஆண்டை பெரும் பிரிவினை ஆண்டுன்னு சொல்கிறாங்க. நல்லா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது பெரும் பிரிவினை ஆண்டு, பெரும் பிளவு ஆண்டுன்னு கூட சொல்லுவாங்க. பெரும் பிளவு பிரிவினை எல்லாமே ஒன்று தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது பெரும் பிளவு ஆண்டுன்னு பார்த்துட்டோம். அடுத்து கம் டு the point, அடுத்தடுத்த கணக்கெடுப்புக்கு போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று கணக்கெடுப்பில் இருபத்தெட்டு கோடி பேராக இருந்திருக்கிறாங்க. ஓகே, அதிகமாக தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் முப்பத்தி ரெண்டு கோடி பேராக அதிகமாக இருக்கிறாங்க. ஓகே, அதிகரிச்சிருக்குது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலையும் முப்பத்தி ஆறு கோடி பேர் அதிகமாக இருக்கிறாங்க. ஓகே, அதிகரிச்சிருக்குது. ஆனால் ஒரு பாயிண்டை பாருங்க, முந்தைய கடந்த இரண்டு ஆண்டுகளை விட, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றை விட ஆண்டு சராசரி வளர்ச்சி வீதம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. தெரியுதுங்களா? அதாவது ஒன்று புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக கம்மியாக இருக்குது. அதாவது அதிகரிக்கிற ரேஷியோ குறைஞ்சிருக்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிறு பிளவாண்டுன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் இப்போ நம்ம கேள்வியாக பார்த்தோம். tnpscயில் வந்த கேள்வி என்ன கேள்வி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இது சிறு பிளவாண்டு. காரணம் என்னது? ஒன்று புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக பாப்புலேஷன் அதிகமாகிற ரேட்டு குறைஞ்சிருக்குது. ஓகே, அடுத்த ஆண்டுக்கு போகிறோம். அடுத்த கணக்கெடுப்பு எப்போ பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பண்ணாங்க. நாற்பத்தி மூணு கோடி பேராக மக்கள் மாறி இருக்கிறாங்க. ஒரு பாயிண்ட்டை கவனிங்க, ஆண்டு வளர்ச்சி வீதம் ஒன்று புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதமாக அதிகமாகிருக்கு. விட்டா ரெண்டு பர்சன்டேஜ் போயிருக்கும். அதாவது சடனாக பாருங்களேன், ரெண்டு பர்சன்டேஜுங்கிற அளவுக்கு போயிருச்சு. ஸோ பாப்புலேஷன் என்ன இருக்குது? ரொம்ப ரொம்ப அதிகரிச்சிருக்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டுன்னு சொல்கிறாங்க.
ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கிறது பெரும் பிரிவினை ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுங்கிறது சிறுபிளவாண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுங்கிறது மக்கள் தொகை வெடிப்பாண்டு. அடுத்த சென்சஸ்க்கு போகிறோம். அடுத்த சென்சஸ் இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. எழுபத்தி ஒன்றில் ஐம்பத்தஞ்சு கோடி பேராக இருந்திருக்கிறாங்க. ஓகே, கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அறுபத்தி எட்டு கோடி பேராக மாறி இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு பாயிண்ட் நல்லா கவனிங்க. ஒட்டுமொத்த கணக்கெடுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதமாக ஆண்டு வளர்ச்சி வீதம் இருந்திருக்கிறது. புரியுதுங்களா? அப்போ ஆண்டு வளர்ச்சி வீதம் அதிகமாக கொண்ட ஆண்டு எதுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கணக்கெடுப்பு செய்கிறாங்க. அப்போ எண்பத்தி நாலு கோடி பேராக இருந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் நூறு கோடியை தாண்டிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றை வந்து ஒரு பில்லியன் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. பில்லியன் அப்படின்னா நூறு கோடி. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றை பில்லியன் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சென்சஸ் எடுத்தாங்க. அப்போ நூற்றி இருபத்தோரு கோடி பேர் இருந்திருக்கிறாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சென்சஸ் எடுத்தாங்க இல்லையா? அப்போ ஆண்டு சராசரி வளர்ச்சி வீதம் என்னங்கிறத மட்டும் பாருங்கள். இதையும் கேட்கலாம். ஒன்று புள்ளி அறுபத்தாறு சதவீதமாக இருக்கிறாங்க இப்போ கரண்ட்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்திருக்கணும், கோவிட் டைமால் எடுக்க முடியாமல் போயிருச்சு. சரி, இதில் முக்கியமான டேட்டா என்னது? நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது பெரும் பிரிவினை ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுங்கிறது சிறுபிளவாண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுங்கிறது மக்கள் தொகை வெடிப்பாண்டு, ரெண்டாயிரத்தி ஒன்று அப்படிங்கிறது ஒரு பில்லியன் ஆண்டு, நூறு கோடியை தாண்டிருச்சு. அடுத்து இன்னும் ஒன்று இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிறது மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு. மக்கள் தொகை மாறுதல் ஆண்டா அப்படின்னா என்ன Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி பார்க்கும்போது இளைஞர்களுடைய, அதாவது யூத்துடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஸோ இதை மக்கள் தொகை மாறுதல் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. இந்த அஞ்சை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க போதும். அதாவது இவ்வளோ தூரம் நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டாவே அந்த பாயிண்ட் மறக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. இத்தனை பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போடுங்க. இந்த மாதிரியாக தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற தலைப்பில் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம் இல்லையா? அந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே இருக்குது. தேவைப்பட்ட அந்த லிங்கையும் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் வேறு ஒரு கொஷினை பார்ப்போம்.